ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நடக்கக்கூடிய 26/3/2024 செவ்வாய்க்கிழமை ஸ்ரீசக்தி கம்பெனிக்கான ஒரு சிறந்த கணிப்பு தான் பார்க்க போகிறோம். நேற்று பை லக்கு தான் சொல்ல முடியும். ஸோ இந்த ஒரு கம்யூனிட்டி போஸ்ட் மெசேஜ் யார் யாருக்கு வந்ததுன்றதை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நேற்று நான் கொஞ்சம் பர்சனல் ஒர்க்காக கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் விஷயமா அப்படி கொஞ்சம் தெரிஞ்சிட்டு இருந்ததால் கணிப்பு எடுத்து வீடியோ பேசி போடுறதுக்கான நேரம் இல்லாமல் எல்லாம் நினைக்கலாம் 10 நிமிஷம் தான் நான்ட்டு இல்லை, கிட்டத்தட்ட வந்து ஒரு கெஸ்ஸிங் எடுக்கிறதுக்கு உங்கள் எல்லாருக்கும் தெரியும் கெஸ்ஸிங்ன்றது சுலபம் கிடையாது. யார் யாரெல்லாம் கெஸ்ஸர்ஸ் இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணி. கெஸ்ஸிங்ன்றது சுலபமாக எடுக்க முடியாது, கெஸ்ஸிங்ன்றது ரொம்ப டிஃபிகல்ட். ஆனால் நம்ம நேரமாக இல்லை உங்களோட நேரமாக இல்லை என்னோடய நேரமாக எது நம்மளை சுற்றி ஆட்டி வதைக்குதுன்னு தெரில. ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பேட்டர்ன், நல்ல கெஸ்ஸிங். நேற்று ஒரு 4 டிஜிட்டே நான் கொடுத்துட்ருப்பேன். ஏன்னா இந்த மாதிரி டைப் பண்ணி போட்டோம் ஓகேங்களா. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் பாக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா 159க்கு 859 அப்படின்றத இங்கே கொடுத்தாச்சு. ஸோ இந்த பேட்டர்ன்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே ஒரு நம்பர் மிஸ்ஸு. இந்த இடத்துல 1 வந்திருந்தால் 819559 வந்திருக்கும். மெயினான ரீசன் என்னென்னா, ஏன் இதை காமிக்கிறேன், இதை நான் போஸ்ட்டு போட்டேன் அப்படின்றத இதை காட்டுறேன். மெயினான ரீசன் எப்போயுமே உங்களுக்கு தெரியும், எல்லா வீடியோவும் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு மெயினான கணிப்பு, அதாவது இந்த பக்கம் ஒரு மெயினான கணிப்பு நம்மளுக்கு கிடைச்சிது அப்படின்னா, மெயினான கணிப்பு கிடைக்குதுன்னா நான் என்ன பண்ணுவேன், ஒரு பாக்ஸ் ஒன்று போடுவேன் தெரியுமா. பாக்ஸ் போட்டு அந்த 6 நம்பரும் வந்து நான் டைப் பண்ணி கொடுப்பேன். இந்த இடத்த பாருங்கள், இப்படி ஒரு பாக்ஸு அப்படின்னு சொல்லி ஒரு பாக்ஸுன்னு போட்டு இந்த மெயினானது வந்து இதை மேலே டைப் பண்ணி போட்டிருக்கேன் பாருங்கள். நான் எதையுமே சொல்லாமல் இருக்கும், கரெக்டாக சொல்லுவேன். 9க்கு கீழே 8க்கு கீழே ஓகேங்களா. 8க்கு கீழே தான் வந்து 52 5020, இங்கே வந்து 9க்கு கீழே 5577 இதை வந்து டைப் பண்ணி போட்டேன். அப்போது இங்கே இருக்கிற பேட்டர்ன் எல்லாமே நான் வந்து உங்களுக்கு எழுதி போட்டிருப்பேன். அப்போ எழுதி போடும்போது அதுக்கு ஒட்டினா மாதிரியே பாருங்களேன், அந்த 5577க்கு ஒட்டினா மாதிரியே கீழே டவுனில் பாருங்கள் 8159 அப்படின்ட்டு ஒரு வின்னிங் நம்பர் போயிடுச்சு. நேற்று நான் போடல, வின்னிங் நம்பர் போயிடுச்சு. ஸோ இது வந்து எப்படி நான் எடுத்துக்கிறதே தெரில. அந்த இடத்துல இல்லாமல் இருந்தால் கூட எனக்கு பெருசாக பிரச்சனையாக இருந்திருக்காது. அங்கே எழுதி போட்டிருந்தா என்ன எழுதி போட்டிருப்பேன், 26 44 7 7 7 5 இதை எழுதி போட்டிருப்பேன். அப்புறம் 7 3 7 3 9 8, அடுத்தது இந்த 8 1 5 9, லாஸ்ட்டாக இருக்கிறது 1 6 5 7 1 6 5 7. இதை தான் நான் டைப் பண்ணி போட்டிருப்பேன். நேற்று ஒரு அருமையான சூப்பர் மாஸ் கிளாஸ் ஹிட்டு வந்து டைரெக்டான ஒரு 8159 எடுத்து கொடுத்துருப்போம். அட்லீஸ்ட் ஒரு 1000 பேராவது இது யூஸ் பண்ணியிருப்பாங்க. பை லக்கு என்னோடய சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாகவும் என்னோடய அதை வந்து வீடியோ மூலமாக சொல்லணும்னா நம்மளுக்கு கஷ்டமாக இருக்குமோ வருத்தமாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறதா என்னன்னு தெரியல. என்னோடய குரூப்புக்கு, வாட்ஸ்அப் குரூப்புக்கு நான் தெரிவித்தது இதுதான். என்னால் வந்து நான் அதை ப்ளே பண்ணி காட்டுறேன். சரி வேண்டாம், ஏன் ஒரு ஃபினான்ஷியல் ப்ராப்ளம், ஹாஸ்பிட்டல் எக்ஸ்பென்ஸு, அந்த மாதிரி என்னோடய கஷ்ட காலத்தால் நான் வீடியோ போட முடியாமல் போயிடுச்சு. ஸோ இன்றைக்கி வீடியோ எடுத்து போடலான்ட்டு மைண்ட் செட் பண்ணியிருக்கேன். இன்றைக்குமே வந்து இதோ கிளம்பிட்டேன், கமிட்மெண்ட் இருக்குது. ஆனாலுமே சரி வீடியோ போட்டுட்டு போகலாம் அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் தான் வந்திருக்கேன். 2020 ஃபாலோ பண்ணுறவங்க 2020க்கு ஷிஃப்ட் ஆயிருங்க. ஏன்னா இங்கே வந்து ஏரோ மார்க் வந்து இப்படி போயிடுச்சு. ஓகேங்களா? நம்மளுக்கு பை லக்கு நவம்பர் டிசம்பராக போயிடுச்சு. இதே அக்டோபர் நவம்பர் டிசம்பர் இருந்தால் ஒரு மாதம் ஃப்ரீயாக இருந்தால் ஒரு மாதம் சூப்பராக நம்ம அடித்து தூக்கிடலாம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள், என்ன விஷயம் சொல்ல வரேன்னு பாருங்கள், எந்த மாதிரி கணிப்பு கொடுக்க போகிறேன் அப்படின்றத பாருங்கள். ஸ்கிப் பண்ணுற வேண்டாம், ஸ்கிப் பண்ணாமல் சொல்லக்கூடிய வார்த்தைகளை கவனித்து பாருங்கள். ஓகேங்களா? 2019 ஒரு ஃப்ரெஷ்ஷான சேட்டு. ஓகேங்களா? 2019 ஒரு ஃப்ரெஷ்ஷான சேட்டை வச்சுருக்கோம். அதில் நம்ம பண்ண போகிற மார்க்கிங்கை மட்டும் பாருங்கள் கொஞ்சம். இந்த பேட்டர்னில் மேலே வந்து க்ளூ நம்பர் பாருங்கள். நான் சொல்கிறேன்ல க்ளூ நம்பர் ரொம்ப இம்பார்ட்டன்ட்டுட்டு. இந்த பேட்டர்ன் ஓகேங்களா? 81 815 8159 direct 4D. இந்த பக்கம் என்ன ஆகும்னா மாதம் முடிஞ்சிச்சு நம்மளுக்கு. அங்கே வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி நவம்பர் டிசம்பர் முடிஞ்சிச்சு. இது மொத்தமே பாருங்கள் 3084. இங்கே பார்த்தீங்கன்னா 2093. எப்படி பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா க்ளூ நம்பர் மாஸ் ஹிட்டாக ஃபஸ்ட் கிளாஸாக ஹிட்டாக இருக்கும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா 20, இங்கே பார்த்தீங்கன்னா 10. ஓகேங்களா? நான் சொல்லுவேன்ல உங்களுக்கு க்ளூ நம்பர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் அப்படின்ட்டு. நேற்று வீடியோவாக எடுத்து போட்டிருந்தா இதை பற்றி நம்ம பேசியிருப்போமா இல்லையான்னு எனக்கு தெரில. இல்லை 84க்கு 83 பாருங்கள். 83 இந்த பக்கம். ஓகேங்களா? 83. இப்போ நம்ம 83ல் எடுத்து கொடுக்குறதா 80 அந்த அந்த அடுத்த 2020 எடுக்கிறதான்னு தெரில. ஸோ 83 84 82. ஓகேங்களா? 82க்கு நம்ம இங்கே டார்கெட் பண்ணலாம் இன்றைக்கான கணிப்புக்கு 82. ஓகேங்களா? 82. ஸோ 82க்கு கீழே என்ன வருது? கரெக்டாக எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா நேற்று வந்த ரிசல்ட்டு அப்படியே உள்ளுக்குள்ளே போய் வருது. ஓகேங்களா? உள்ளுக்குள்ளே போய் வருது. 1945ன்னு வருது. ஓகேங்களா? 1945 ஒரு சிங்கிள் ஷாட் வைங்க. 1945 ஒரு சிங்கிள் ஷாட் வைங்க. ஸோ இது பக்கத்தில் இருக்கிறதும் எழுதணுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 2 2 4 3 2 7 8 9 0 9 5.
79571489 இதை வந்து டைப் பண்ணுங்கள். ஸோ நான் இந்த வரிசையில் வந்து டார்கெட் பண்ணலான்னு நினைக்கிறேன். ஸோ இந்த பேட்டர்னில் டார்கெட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஏன்னா நம்மளுக்கு எக்ஸாக்டாக வந்து இப்படி போகுது. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா 308209 இந்த ரேஞ்சில் போகுது. 2000. அதே மாதிரி நம்ம டேட்டை வந்து பார்க்கணும். ஓகேங்களா? நம்ம டேட்டை வந்து பார்க்கணும். ஸோ அந்த டேட்டை பார்த்துட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம 2020 டேட்டுக்கு நம்ம போயிடலாம். ஃபஸ்ட்டு டேட்டு பார்த்திங்கன்னா க்ளூ நம்பர் வந்த டேட்டு 23. ஓகேங்களா? க்ளூ நம்பர் வந்த டேட்டு 23. அடுத்த பேட்டர்னில் க்ளூ நம்பர் வந்த டேட்டு 18. ஓகேங்களா? அப்போது க்ளூ நம்பர் இருக்கிற பேட்டர்னை மட்டும் விட்டுட்டு இதை வந்து 22 18. ஓகேங்களா? அப்போது நம்ம 2017 பார்க்கும்போது 2020 பார்க்கும்போது எக்ஸாக்டாக வந்து 17ஆம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி நம்ம பார்க்கணும். ஓகேங்களா? 17ஆம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி பார்க்கணும். ஓகேங்களா? இங்கே நான் மார்க் பண்ணியிருக்கேன் 2017 2020 17. அப்போது பை லக்கு நேற்று மிஸ் ஆச்சு. ஸோ இன்றைக்கி பிடிப்போமா அப்படின்னு நினைக்கிறவங்க 9312. ஓகேங்களா? 9312 7915 5856 9762 9762. அடுத்தது 4992 494 94 9492. ஓகேங்களா? அடுத்தது 3913. இங்கே காமனாக இருக்கிறது வந்து 931 காமனாக இருக்குது. ஓகேங்களா? அந்த பேட்டர்னில் என்ன காமனாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். ஸோ இருந்தாலும் 3912 3 இதை எப்படி பார்த்தாலும் 913 913ன்னு வருது. ஸோ இதை இம்பார்ட்டண்ட்டாக வைங்க. ஸோ அந்த பேட்டர்ன்லேயும் நான் சொன்னேன். ஸோ அகெயின் வந்து ரிப்பிட்டேஷனில் 915 7915 இப்படி வரா மாதிரி கூட பேட்டர்ன் இருக்குது. ஸோ அதனால் இன்றைக்கி ஆல் போர்டு வந்து மறுபடியும் வந்து 9 ரிப்பீட் ஆகலாம்.
அப்படின்ற ஒரு கருத்து கணிப்பு இருக்குது. ஏன்னா எல்லாத்துலேயுமே 9 இருக்குது. ஆவரேஜாக 9 9 9, அங்கே காமிச்சதெல்லாம் 9, இங்கேயும் முன்னாடி 9. ஸோ நம்ம இதை வந்து பெஸ்ட்டாக நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டோம், பெஸ்ட்டாக எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா 856 வந்து ஒரு மெயினான ஒரு க்ளூவில் இருக்குது. ஓகேங்களா? மெயினான ஒரு கணிப்பில் இருக்குது. ஸோ 856 பாக்ஸாக ட்ரை பண்ணிவிட்டு பேலன்ஸ் நம்பர் எல்லாமே வந்து டேரெக்டாக நீங்கள் ஒரு டேரெக்டாக வந்து நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அந்த அந்த பேட்டர்னை காட்டுறேன் பாருங்கள். ஸோ இதுதான் அந்த பேட்டர்னில் இருக்கிறது. நீங்கள் இங்கே இந்த பேட்டர்னில் இருக்கிறத கூட நீங்கள் எழுதணும், டைப் பண்ணி எழுதணுன்னா எழுதலாம். 1945. நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், இந்த 594945 வந்து உங்களுக்கு ரிவேஸாக செட் ஆகலைன்னா டி போர்டுக்கு 5 தள்ளலாம், இல்லை ஏ போர்டுக்கு 9 தள்ளலாம். இப்போ டி போர்டுக்கு 5 தள்ளும் போது பார்த்தீங்கன்னா 1 9 4, 9 தள்ளினீங்கன்னா 4 4 5 1. ஓகேங்களா? 5க்கு 5 ரிப்பீட்டு. அப்படி இல்லைன்னா 4 1 5 பவரில் தானே போச்சு, அங்கே 4 1 5 1 5ன்னு போட்டிருக்கோம்ல. ஸோ அதனால் பவரில் போச்சுன்னா இப்படி தள்ளலாம். ஓகேங்களா? ஏபிபிசிஏசி அகெயின் வந்து 95. ஓகேங்களா? 95 45 39 9 3 1 3 1 இல்லை 1 3 இந்த ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? இந்த கணக்கில் தான் எனக்கு இன்றைக்கி வருது. நேற்று எடுத்து போடலை, ஸோ இன்றைக்கி எடுத்து போட்டிருக்கேன். கணிப்பு எப்படி இருக்குது பாருங்கள். 856ன்றதை சிங்கிள் ஷாட்டாக ட்ரை பண்ணுங்கள். அதுக்கான சார்ட் பேட்டர்ன் டீட்டெயிலாக வந்து நான் அந்த மெம்பர்ஷிப் வீடியோவில் நான் போடுறேன். ஸோ 856 டேரெக்டாக ட்ரை பண்ணுங்கள். ஸோ 5 6 காம்பினேஷனில் இருக்கவங்க 6 5 8 இப்படின்றதும் ட்ரை பண்ணலாம். ஓகேங்களா? நல்லதே நடக்கும், நல்லதை மட்டும் நினைப்போம். நல்ல கணிப்பாக நம்ம எடுத்து கொடுத்தோன்ற நம்பிக்கையோடு நான் வீடியோ முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.